வணக்கம் மக்களே. கே- கேரளால வயநாடு நிலச்சரிவு சம்பவத்தை வந்து போன வீடியோ போட்டோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அதுக்கு ஆதரவு சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து நீங்க வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த தடவை நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்ம அந்த வயநாடு பகுதியில வந்து பாத்தீங்கன்னா மேப்பாடி ஆஹ் சூரல்மாலா அந்த ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பாலத்தை வந்து அடிச்சு இழுத்து போயிடுச்சு. அதுல சின்ன சின்ன பாலங்கள் இருந்தாலும் இது வந்து ஒரு அந்த ரெண்டு ஊரையும் இணைக்கக்கூடிய, ரெண்டு கிராமத்தையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய பாலம் அந்த பாலம் தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் சதுரம் ப- பரப்புல உள்ள மக்களை வந்து காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அந்த வ- அவங்களுக்கு கொண்டு போகக்கூடிய உபகரணங்கள் இங்கிட்ட இருந்து ராணுவமா இருக்கட்டும், இதுல அத்தனை இதையுமே கொண்டு போறதுக்கு ஒரு சரியான பாலம் வேணும். அப்ப வந்து இதை அமைக்கிறதுக்கு ஒரு டீமை செட் பண்றாங்க. அதுல நம்ம இந்திய தேசிய ராணுவத்துல வந்து ஆஹ் ராணுவ இன்ஜினியர்களை வந்து வர வைக்கிறப்ப அதுல மெட்ராஸ் ரெஜிமெண்ட் டீம் அதை வந்து அதை எடுத்து நாங்க செய்யறோம்னு சொல்லி செய்யறாங்க. அதுக்கு வந்து தலைமை வந்து பாத்தீங்கன்னா சீதா அப்படின்னு சொல்லி ஒரு பெண் ராணுவ மேஜர் தான் அதை பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த பதினாறு மணி நேரம் பதினாறு மணி நேரம் முப்பது நிமிஷத்துல வந்து இந்த பாலத்தை சரி பண்ணி விட்டு அதுக்கப்புறம் ஜேசிபி போன்ற இயற்கை அதாவது வெயிட்டான கனரக வாகனங்கள்லாம் அதுல போயிருக்கு. எல்லா வண்டியும் அதுல இருந்து போய் தான் அடுத்த கட்ட வேலையை ரொம்ப ஸ்பீடா பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம ராணுவத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ராணுவ கட்டமைப்புக்கு, ராணுவ நம்ம இன்ஜினியரிங் டீமுக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி. இது உலக நாடே வந்து இது வியந்து பாக்குறாங்க. உலக ராணுவத்துல முதல் இடத்துல கூடிய அமெரிக்காவா இருக்கட்டும், இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ரஷ்யாவா இருக்கட்டும், மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய சீனாவா இருக்கட்டும், நம்ம ராணுவத்தோட இந்த மாதிரி கட்டுமான துறையில இந்த அளவுக்கு வயந்து வியந்து இருக்கிறத பார்த்து அவங்களே வந்து கொஞ்சம் ஐயோ, அதாவது எப்படின்னா ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ரெண்டாவது நம்மள மாதிரி பாரத தேசம் வந்து ஒரு பாலைவனமா இருக்கட்டும், அது போக வந்து மலைகள் எல்லா இயற்கையில வந்து வித்தியாச வித்தியாசமான இடங்கள். இந்த இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா போருக்கு மட்டுமே ராணுவ வீரர்கள் இல்லாம நம்ம நாட்டுல இயற்கை பேரிடர் ஏற்பட்டா அத்தனை இதையும் சமாளிக்கக்கூடிய பயிற்சியில நம்ம ராணுவ வீரர்கள் இருக்காங்க அப்படின்றத மற்றொரு தடவை நிரூபிச்சிருக்காங்க. இதுல என்ன கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் ராணுவ வீரர்கள், இளைஞர்கள், தன்னார்வலர்கள், அது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த மீட்பு பணியை ரொம்ப ஸ்பீடா பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி மனிதநேயம் மனிதநேயம் நம்ம ஒண்ணு சொல்றோம். அந்த மனிதநேயத்துல என்ன இன்னொரு சிறப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா விலங்குகள் பல இடங்கள்ல வந்து அவங்க வந்து ஒரு வித்தியாசமான அனுபவங்களை வந்து பல இடத்துல சொல்லியிருக்காங்க. ஒரு பாட்டி வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பேர குழந்தைகளோட இந்த மாதிரி ஒரு நிலச்சரிவுல இருந்து மீண்டு ஒரு தண்ணிக்குள்ள இருந்து மீண்டு போறப்ப எதிர்த்தாலும் ஒரு யானை கூட்டத்தை பாக்குறாங்க. அப்ப அந்த யானை கூட்டம் என்னமோ செஞ்சிருப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்து இவங்க கையெடுத்து கும்பிடுறாங்க. அதுல இருந்து ஒரு யானை வந்து இவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பா அரணா இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அவங்களுக்கு பாதுகாப்பா இருந்திருக்கு. அது அந்த பாட்டியே வந்து பல வலைதளங்கள்லையும் நியூஸ் சேனல்லையும் சொன்னதை பார்த்திருப்பீங்க. ஒரு பூனையை வந்து ஒரு நாய் கவ்விட்டு போய் எடுத்து ஒரு மேடான பகுதியில விடுது. ஒரு முதலைய வந்து ஒரு முதலையே காப்பாத்துது. இது போக வந்து பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த தன்னோட எஜமானர்கள் வீட்டுல வளர் வளர்த்துருப்பாங்கல்ல, அந்த நாய்கள்லாம் வந்து தன்னோட நிலச்சரிவுல இந்த மாதிரி எல்லாரும் உள்ள போயிட்டாங்க, நாய்கள் மட்டும்தான் வெளியே இருந்து சுத்தி சுத்தி காமிச்சு பல பேரை வந்து காப்பாத்துறதுக்கு நாய்கள் உதவியா இருந்திருக்கு. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மனித நேயத்தையும் தாண்டி விலங்குகள் பிராணிகளுக்குள்ளேயும் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதை நம்ம இப்ப கத்துக்கிட்டோம். வருங்காலங்கள் இப்படி எதுவும் பிரச்சனை வராம நம்ம பாத்துக்கிறணும் இயற்கை வேண்டிக்கிட்டு பாரத பிரதமர் அவர்கள் இனிமேல் இப்படி ஒரு சூழ்நிலை வராதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதை நம்பி இயற்கையை வந்து மனுஷன் என்னைக்கு தொடாத வரைக்கும் அது நம்மளை எதுவும் தொடாது. இயற்கையை போய் நம்ம போய் சொல்றப்ப அது நம்மளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணும்னு சொல்லிக்கிட்டு அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.